First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி அலசி ஆராய போகிறோம். அதுதான் அண்ணாமலை விஷயம். கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக இப்போ ஒரு 2-3 மாதமாக அண்ணாமலை பதவி போனதுக்கப்புறம் அண்ணாமலை பேச்சே இல்லாமல் இருக்குது. இப்போ மீண்டும் அண்ணாமலை கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கிறார் அப்படின்ற மாதிரியான தகவல் வருது. கிட்டத்தட்ட ஒரு 72 கோடி ரூபாய்க்கு கோயம்புத்தூரில் நான் ஒரு 50 ஏக்கருக்கு மேலே இடம் வாங்கியிருக்கிறார். அதற்கான டாட்டாஸ் பூராமே வெளியாக இருக்குது. அது யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்கள, திமுக அதிமுகலாம் கிடையாது, இல்லை வேறு சில கட்சியை சேர்ந்தவர்கள் கிடையாது, பாரதிய ஜனதா கட்சியிலேயே முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக அலசி ஆராய போகிறோம். உண்மையிலேயே அண்ணாமலை நல்லவராக கெட்டவரா, அரசியலில் திறமையானவரா, என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, அவர் போயிட்டாருன்னா பாரதிய ஜனதா கட்சி என்ன ஆகும், அவர் எப்படி புகழ் பெற்றார், எப்படி இவ்வளோ சம்பாதிச்சார், ஒரு கவுன்சிலர் பதவி கூட அரசியலில் அவருக்கு கிடைக்கவில்லை, அவர் வரலை. ஆனால் இத்தனை கோடிக்கு குற்றச்சாட்டு வருது, ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு நூற்றுக்கணக்கான கோடிகளுக்கு குற்றச்சாட்டு வருது. ஈசிஆரில் பங்களா வாங்கிட்டார் அப்படின்னு. அதே மாதிரி கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஒரு பங்களா, அது போக சமீப காலத்தில் இப்போ ஒரு இடம் வாங்கியிருக்காரு 70 ஏக்கருக்கு மேலே கோயம்புத்தூரில். தமிழ்நாட்டிலேயே விவசாய நிலம் மிக உச்சபட்சமான விலை எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் தான். மதுரையில் கூட கிடையாது, மதுரையில் கிடையாது, திருச்சியில் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. கோவை மாவட்டம் தான் முதன்மையாக இருக்கக்கூடியது. அதற்கு அப்புறம் வந்து தென்காசி மாவட்டம். சரியா? இதில் கோவை மாவட்டத்தில் குறிப்பாக வந்து பொள்ளாச்சியாக இருந்தாலும் திருப்பூராக இருந்தாலும் விவசாய நிலமே பல கோடிக்கு வரும். ஒரு ஏக்கர் 10 கோடி ரூபாய்க்கு குறைந்து வாங்க முடியாது. சரி, ரொம்ப அவுட்ரு ரூரல் மொத்தமாக வாங்குறீங்க, ரேட்டு குறைச்சி வாங்குறீங்கன்னா கூட குறைந்தபட்சம் 3 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது. அப்போ வந்து அண்ணாமலை வாங்கியதாக அவரே ஒப்புக்கொண்ட நிலத்தோட மதிப்பு கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய்க்கு மேலே, 300 கோடி ரூபாய் கிட்ட தொட்டுது. நான் அசால்ட்டாக சொன்னால் ஒரு 250 கோடி ரூபா அந்த இடத்த ஒரு 4.5 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறதா அவர் சொல்கிறாரு. எவன் 4.5, இப்போ ஒரு 4.5 கோடின்றதை நம்ம வேணால் ஒரு ஆள் பிடிப்போம், டபுள் ரேட்டு 9 கோடி கொடுத்துருவோம், இல்லை 20 கோடி கொடுக்குறோம், இல்லை 25 கோடி கொடுக்குறோம். அந்த இடத்த அப்படியே எழுதி கொடுக்க முடியுமான்னு 3 மடங்கு லாபம். இவர் வந்து விவசாயம் பண்ணி மாட்டை வாங்கி பால் கறந்து இயற்கை விவசாயம் பண்ணி ஏன்னா அந்து போயிடும் எல்லாம் இவர் அந்த 25 கோடி சம்பாதிக்கிறதுக்குள்ளே. அதனால் இடத்த கொடுத்துட சொல்லுங்கள், நம்ம வேணால் அதுக்குரிய ஆட்கள்கிட்ட பேசலாம். நமக்கு ஏதோ ஒரு கமிஷன் கிடைக்கும்ல, அண்ணாமலையை வச்சு நம்மளும் வாழ்ந்துக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு இடத்தை வந்து அவர் வாங்கியிருக்காரு. சரி, அண்ணாமலை எவ்வளோ சம்பளம் வாங்கியிருப்பாருன்னா அதிகபட்சம் ஒரு 2 லட்ச ரூபா. அவர் ஐபிஎஸ் அதிகாரியாக அவர் படித்த அந்த இருந்த பதவிக்கு அவ்வளோதான் வாங்கியிருக்க முடியும். ஆனால் ஒரு ஆளும் கட்சி, மத்தியில் ஆளும் கட்சியை வச்சு இவர் எப்படி சம்பாதிச்சாருன்னா, எப்படி இவ்வளோ பணம் சேர்த்தாரு அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக உள்ளே இறங்கி அலச போகிறோம். சரிங்களா?
அண்ணாமலை பொறுத்தளவுக்கு உண்மையிலே ஒரு மிகப்பெரிய திறமைசாலி. இதில் ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நான் வந்து 2 வருடங்களுக்கு முன்பு நீங்கள் வந்து பாஜக குறித்து நம்ம ஜீவா டுடேயில் ஒரு பேட்டி கொடுத்துருப்பேன். அந்த பேட்டியில் நான் சொல்லியிருப்பேன், எப்படியா இருந்தாலும் எது எப்படி இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழ்நாட்டில் இந்த தமிழ் மண்ணில் காலே ஊன முடியாது. அது வந்து திமுக மட்டும் எதிர்ப்பு கிடையாது. திமுக அதிமுகவில் உள்ள கோஷ்டிகள் எல்லாம் ஆதரிக்கிற மாதிரி ஆதரிப்பாங்க, போவாங்க வருவாங்க, எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் எல்லாரும் சேர்ந்து யார் யாருக்கு ஆகிறவன் ஆகாதவன் எல்லாரும் சேர்ந்து பாஜக வாயில் மண்ணை போட்டு புதைச்சிருவாங்க. அப்படி புதைச்சிருவாங்க. இதுதான் ஃப்யூச்சரில் நடக்கும். இன்னும் அது நடக்கலை, இதுதான் நடக்க போகுது. அது பாஜக காரனே பாஜக குழியில் போட்டு புதைச்சிருவான் தமிழை. கடைசியில் பார்த்தா நீ நானும் ஒரு கோழி தலையை வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மூஞ்சி முறை உடச்சி விட்ருவாங்கன்ற வடிவேல் காமெடி இருக்குல்ல, அந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சி புதைத்து மூடப்படும். அது வந்து பாரதிய ஜனதாக்குள்ள கட்சிக்குள்ளே இருக்க தமிழனும் செய்வான் அதை. ஒரே நேரத்தில் திமுக உள்ளவர்களும் அதிமுக உள்ளவர்களும் எல்லாம் சேர்ந்து அதை குழி தோண்டி புதைச்சிருவாங்க. அந்த நாள் விரைவில் வரும். இதுதான் கடைசி கிளைமேக்ஸ் பாஜக. இங்கே பாஜக ஒரு காலும் காலும் ஊன முடியாது, ஆட்சிக்கு வர முடியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண முடியாது. சரியா? இதற்கான வேலைகள் தற்போது துவங்கிடுச்சு. ஒரு பக்கம் அண்ணாமலை தான் நோட்டாக்கு கீழே இருந்த கட்சி இங்கே வளரவே வளராது, கால் ஊன முடியாதுன்றதை பல சதிகள் செய்து மத்தியிலிருந்து காசை இறக்கி எல்லா வேலைகளையும் செய்தாலும், கூட்டத்தை கூட்டி எல்லா டுபாக்கூர் வேலைகளையும் எலெக்ஷன் கமிஷனை கையில் போட்டு எல்லாமே செஞ்சாலும், பாரதிய ஜனதா கட்சியில் அவர்கள் கூட இருப்பவர்களே இல்லை யாரோ ஒருத்தர், ஆனால் தமிழனாக தான் இருப்பான். அவன் பாஜகவில் உள்ள பொறுப்பில் உள்ளவனாக இருப்பான், இல்லாதவனாக இருப்பான், யாராக வேணாலும் இருப்பான். அதை குழியில் போட்டு புதைச்சிருவான், மூடிடுவான். அந்த நேரத்தில் ஆளுக்கு ஒரு கல்லை தூக்கி திமுக அதிமுக எல்லாம் இந்த ஒரு விஷயத்தில் ஒன்று சேர்ந்து பாஜக ஒழிச்சிடும். இதுதான் 2026க்கு அப்புறம் நடக்க போகுது. அவர்கள் வந்து நம்ம குரு மூர்த்திலாம் சொல்லியிருக்காங்க, இன்னும் எங்களோட இலக்கு இப்போ கிடையாது, மெது மெதுவாக வளரும். நீ மெது மெதுவாலாம் வளர முடியாது. மெது மெதுவாக குழிக்கு வேணால் இப்போ போகலாம், சவக்குழிக்கு வேணால் போகலாம், சுடுகாட்டுக்கு வேணால் போகலாம். மெது மெதுவாக மெது மெதுவாக போனால் அங்கே தான் நீங்கள் போக முடியும். நீங்கள் வளரவும் முடியாது, கட்சி வரவும் வராது. இப்போ எழுதி வச்சுங்க, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் என்றைக்குமே வர முடியாதுன்றது பலருடைய அனுமானமாக இருக்கலாம். நாமும் ஒரு கள்ளத்தூக்கி போடுற மாதிரி பாரதிய ஜனதா போயிடும். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணாமலை என்கிற சக்தியை வச்சு அண்ணாமலை ஒரு அருமையான ஒரு game changer, game player. ஏன்னா என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, மத்தியில் உள்ள அதிகாரத்தை வைத்து மத்தியில் அதை பயன்படுத்தி, மத்திய அதிகாரிகளை பயன்படுத்தி அவர்கள் ஸ்டைல்லே இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மோடி லஞ்சம் வாங்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. அவர்னா பிள்ளை குட்டியா, பொண்டாட்டியா, பிள்ளையா, அவர் வந்து தூய்மையானவர், சுத்தமானவர்லாம் சொல்லுவாங்க. லஞ்சம் எதுக்கு வாங்குறான்? பட்டாடோபமாக வாழ்வதற்காகவும் தன்னுடைய வாரிசுகளுக்காகவும் மட்டும் பொண்டாட்டி பிள்ளைக்காக மட்டும் கிடையாது, தன்னுடைய வாழ்க்கையை பட்டாடோபமாக அமைத்துக் கொள்வதற்கு. இப்போ வந்து நீங்கள் லஞ்சம் வாங்கி 4000 கோடி ரூபாய்க்கு விமானம் வாங்கினா என்ன? ஏன்னா அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்னன்ற கதை தான் இது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து லஞ்சம் வாங்கி மோடி இப்போ அவமான சுரண்டி 5000 கோடி 8000 கோடி வாங்கி அதில் ஒரு 4500 கோடி இன்னைக்கு விமானத்தை வாங்கி பட்டோட அவமாக சுற்ற வேண்டிய அவசியமே இல்லை. பதவியில் இருக்கும்போது அதிகாரத்தில் எல்லாமே கிடைக்குது. ஏன்னா மோடி இப்போ இருக்கக்கூடிய பிரதமருக்கான பங்களா வந்து எத்தனை கோடி வாடகை கொடுத்தாலும் டெல்லியில் கிடைக்காது, அது வந்துடுது. ராஜ உபசாரம், இப்படின்னா 4 பேர், இப்படின்னா 400 பேர், ஏறுனா விமானம், இறங்குனா அமெரிக்கா, தாய்லாந்து, கம்போடியா, இது பர்மா, இதுக்கெல்லாம் போகல. இன்னும் அடுத்து போவார். ஏன்னா அதெல்லாம் வந்து சீனாவோட டச் உள்ள நாடு. இங்கிட்டு போனால் சீனா, அங்கிட்டு போனால் அமெரிக்கா, அந்த பக்கம் போனால் கனடா, இந்த பக்கம் போனால் ஃப்ரான்ஸுன்னு சுற்றுறாரு ஜி. இது எல்லாமே அரசாங்க காசில் சுற்றுறாரு. அவருக்கு எதுக்கு லஞ்சம்? தன்னுடைய ஆட்சி காலத்தில் அந்த 12 வருஷத்தில் அவர் செலவழித்தது பல ஆயிரம் கோடிகள். லஞ்சம் வாங்கினாலும் இவ்வளோ கோடிகள் வாங்க முடியாது, ஊழலில் மாட்டிக்குவாங்க. எதுக்கு இந்த ஸ்டைல் தான் இது பாரதிய ஜனதா கட்சி ஸ்டைல். ஆட்சிக்கு வந்துட்டு அரசாங்கத்துக்கு காசையும் மக்கள் வரி பணத்தையும் சுரண்டி திங்கிறது. எவனுமே கேட்க முடியல. பிரதமர் ஃப்ளைட்டில் போகிறாரு, அமெரிக்க அதிபர் மட்டும் ஒரு ஃப்ளைட் வச்சுருக்காங்க, ஏர்ஃபோர்ஸ் ஒன்றுன்னு. அப்போ இந்தியா சொம்பையா, இந்துக்கள் சொம்பையா அப்படின்னு சொல்லி நம்மால் நீ வாயா வடிவேல் சொல்ல, அவன் மட்டும் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கான், நீ உட்கார் தலைவா அப்படின்னு உட்கார வச்சுருவாங்க. இதுதான் இவர்கள் ஸ்டைல். அதற்கப்புறம் அமித்ஷா ஜியோட ஸ்டைல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சமாக வாங்குறது கிடையாது. ஏற்கனவே லஞ்சம் வாங்கி இந்தியாவில் கொழுத்து போன அரசியல்வாதிகளை மிரட்டி பணம் பறிப்பது, இடியை வச்சு அவனை வச்சு மிரட்டுறது, கடைசியில் போய் சரண்டர் ஆயிடுவாங்க. இப்போ எடப்பாடிலாம் சரண்டர் ஆகிருக்காரு பாருங்க, ஒரு பெரிய அமௌண்ட்டை போட்டாங்க. சசிகலால்ட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டை போட்டாங்க. இப்போ ஒரு வழக்கு வேறு போட்டிருக்காங்க. 2017 நடந்தது இன்றைக்கி வரைக்கும் என்ன பிடுங்கிக்கிட்டு இருந்தாங்க விசாரணை அதிகாரிகள்னு தெரியல. சிபிஐ வழக்கு இன்றைக்கி 2017 இடம் வாங்கியிருக்காங்களா அவங்க, சுகர் மில்லு 450 கோடி கேஷ் கொடுத்து. அதுக்கு இப்போ வழக்கு போகிறாங்க. 2017 எங்கே இருக்குது, 2000, ஏன்னா தேர்தல் வருது. ரெண்டாவது வந்து இப்போ என்னென்னா, ஜெயலலிதாவோட மகள்னு சொல்லி ஒரு லேடி போய் நேற்று அமித்ஷாவை பார்த்துட்டு வந்திருக்கு. அவ யாருன்னே தெரில, யார் யாரோ ஜெயலலிதா மகன்றாங்க, மருமகன்றாங்க, போகிறாங்க வர்றாங்க. ஸோ இப்போ எதற்காக இந்த லேடி போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, சசிகலாவுக்கும் அந்த அம்மாவுக்கும் லிங்க் இருக்குது. பினாமியாக சில காலம் செயல்பட்டவர். அப்போ வந்து சசிகலாவோட சொத்துக்கள் எங்கே இருக்குது, மறைத்து வைக்கப்பட்டிருக்குன்றதுக்காக கூப்பிட்ருக்காங்க. யார், அந்த ஜெயலலிதா மகள்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கே, அதை கூப்பிட்டு அது பல விஷயத்தை போட்டு விட்டு வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மிரட்டி ஆட்டையை போட்டுருவாங்க. அவரோட ஸ்டைல் அது எப்படின்னா, நேரடியாக வேலைக்கு லஞ்சம் வாங்குறதுன்றது வேறை தாண்டி தனக்கு வேண்டியவர்களுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை வளர்த்து விடுறது. இன்னொன்று வந்து ஏற்கனவே கொள்ளையடித்து வைத்திருப்பவர்களும் கொள்ளையடிப்பது, அவர்கள்ட்ட வந்து பணத்தை பிடுங்குவது. இதுதான் பாஜகவோட இப்போ உள்ள ஸ்டைல். அதனால் இதில் எந்த வழக்கும் நீங்கள் போட முடியாது, யார்ட்டையும் மாட்ட மாட்டீங்க, எதுவும் மாட்ட மாட்டீங்க, இதில் ஊழல் அதில் ஊழல்னு சிக்கவே மாட்டீங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான கோடிகளை ஆட்டையை போட்டுடலாம் உங்களோட அதிகாரத்தை வைத்து மிரட்டி. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இதுதான் அவர்கள் ஸ்டைல். அதை தான் அண்ணாமலை செஞ்சுருக்காப்புல. என்னடா அங்கிட்டு சுற்றி போயிட்டோம் அமித்ஷாஜி வரைக்கும்னு. அண்ணாமலை ஸ்டைலில் தான். ஓ, மத்தியில் இதை பண்ணுறாங்க, அதை வச்சு நம்மளும் இங்கே அடிப்போம்னு சொல்லிட்டு கஸ்டம்ஸ்லேருந்து, சென்ட்ரல் எக்ஸைஸ்லேருந்து, இன்கம் டேக்ஸ்லேருந்து அதிகாரிகளை மிரட்டி அவர்களுக்கு ப்ரமோஷன் வாங்கி தர்றது, பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர் எல்லாம் வாங்கி கொடுத்து, நான் சொல்கிறத நீ கேளு, நான் தான் மத்தி, நான் தான் உனக்கு பண்ண போகிறேன், நான் என்ன சொல்கிறேன்னு நீ பண்ணுன்னு சொல்லிட்டு லோக்கலில் உள்ள தமிழ்நாடு மினிஸ்டர்ஸ் பலரை மிரட்டி அண்ணாமலை பெரிய அளவில் பணம் வாங்கியிருக்காருன்னு அவர் மேலே குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதே மாதிரி பண்ண பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸை இது பண்ணி ஏர்போர்ட்லேருந்து தங்க கடத்தல்காரர்களுக்கு உதவி பெரிய அளவு பணம் பார்த்ததாக கஸ்டம்ஸ் அதிகாரிகளை மாற்றி தனக்கு வேண்டிய ஆட்களை போட்டு அப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ குறுகிய காலத்தில் எந்த பதவியும் இல்லாமல் இந்த திமுக அதிமுக அவர்கள்லாம் மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டரு, அது இது முதலமைச்சர் இப்படின்னு இருந்து எடப்பாடியாரெல்லாம் அப்படி தான் சம்பாதிச்சார். ஆனால் எந்த பதவியும் இல்லாமல் கவுன்சிலர் கூட இல்லாமல், அதை நான் தப்புன்னு சொல்லலை, திறமை தான். மத்தியில் அதிகாரத்தில் இருக்காங்க, அவர்களை ஆட்டையை போட்டு அவர்கள்ட்டே பதவியை வாங்கி அவர்களை வைத்து லோக்கலில் உள்ள லஞ்சம் வாங்கின அதிக அமைச்சர்களை அவர்களெல்லாம் மிரட்டி பணத்தை வாங்கிட்டு தான் வந்து பெரிய அளவில் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டு அது இந்த மத்திய அரசை பயன்படுத்தி பணத்தை வந்து வெளியே கொண்டு போய் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அது நமக்கு நம்ம இன்னும் எப்படிலாம் பணம் கொண்டு போனாங்க, யார் மூலமாக கொண்டு போனாங்க, எங்கே அது இருக்குது அப்படின்ற பூராமே லண்டனில் என்ன இருக்குது, ஏன்னா எந்தெந்த பாயை வந்து ஹவாலாவில் பணம் கொண்டு போகிறக்கு உதவி பண்ணால், தங்க கடத்தலுக்கு யாரெல்லாம் உதவி பண்ணால் நமக்கு தெரியும். இப்போ அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். ஏன்னா எல்லாரும் தான் லஞ்சம் வாங்குறான், கொள்ளையடிக்கிறான், அது அண்ணாமலை வாங்குறதுனால நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு தான் நம்ம விட போகிறோம். ஆனால் அண்ணாமலை வந்து என்ன அப்படின்னா இப்போ மாட்டியிருக்கிறது வந்து அதிசயம். இந்தியாவில் மட்டும் இல்லை, இப்போ நேபாளில் பார்த்தீங்கன்னா நெப்போ பேபின்னு சொல்லி பாவம் மிடில் கிளாஸில் நம்ம ஊரில் இருக்காங்கல்ல, ஒரு ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளைங்க கூட ஃபாரின் வருஷத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் போகிறாங்க, அங்கே போய் செல்ஃபி எடுத்துகிட்டு வராங்க. யூடியூப்பில் பல பேர் ஃபாரின் போயிட்டு அங்கே கனடா போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், ஆஸ்திரேலியா போனேன்னு போடுறாளுங்க. சரியா? சாதாரண ஆட்கள் டுபாக்கூர், எந்த இப்போ குடும்பத்தில் வசதி கிடையாது, இதுவும் கிடையாது. அப்போ அங்கே உள்ள அமைச்சர்களும் இதுவும் மகள்களும் மகன்களும் ஒரு கோட் சூட் போட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க. பட் பிராண்டட் ஷர்ட் போடுறானா, பிராண்டட் கார் வச்சுருக்கானா, ஏன்டா மினிஸ்டராக இருந்தவன் வைக்க மாட்டானா? இவரெல்லாம் இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி அடித்து வச்சுருக்காங்க. அதை கம்பேர் பண்ண பாவப்பட்ட அந்த ஜீவன்கள் மாட்டிடுச்சு நேபாளில். ஆனால் அண்ணாமலையெல்லாம் அதை விட எந்த பதவிக்கும் வராமல் எல்லாரையும் மிரட்டி, ஏன்னா மிகப்பெரிய ஒரு சாதனையாளனாக தன் குடும்பத்தையும் செட்டில் பண்ணி ஃபாரின் இது பண்ணி எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ அண்ணாமலைக்கு செக்கு வச்சுட்டாங்க. யார் செக்கு வைக்கிறா அப்படின்னா அவர்கள் கட்சி சார்ந்தவர்களே இப்போ வச்சுருக்காங்க. ஏன்னா அவர்கள் தான் காட்டி கொடுக்குறாங்க. உளவுத்துறை தான் அண்ணாமலைக்கு எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்குது, இதை எப்படி பப்ளிசைஸ் பண்ணணும்னு சொல்லி அவர்கள் கட்சிக்காரர்களுக்கே எடுத்து கொடுத்து, அவர்கள் கட்சிக்குள்ளே இருக்க எதிரிகளுக்கே எடுத்து கொடுத்து அண்ணாமலையை எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். நீங்கள் இப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறது மூலமாக பண்ணும்போது மத்தியில் வந்து பதவி கேட்டால் ஏன் அவன் பேர் நாரி போய் கிடக்கு, நான் என்னமோ நினச்சேன், எப்படியோ நினச்சேன், பயங்கர திறமையான ஆள், மக்கள் செஞ்சவர், வளர்ந்தவர், நான் ரொம்ப பாசமாக தான் இருந்தேன். பெரிய பதவியெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தோம். நாரி போச்சே, எந்த பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி இத்தனை இத்தனை 100 கோடிகளை அடித்து வச்சுருக்காருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வருதே அப்படின்னு சொல்லி மேலே இருக்கிறவங்களே டேட்டாஸை கொடுத்து அவர்கள் கட்சிக்காரர்களே பேச வச்சு அண்ணாமலைக்கு ஆப்படிக்கிறது தான் இந்த பிளான். அதுதான் இந்த 72 கோடி ரூபா மேட்ரு வெளியில் வந்திருக்கிறது. சரியா? இப்போ கோயம்புத்தூரில் இடம் வாங்கின மேட்டர் வெளியில் வந்திருக்கிறது. இனி அண்ணாமலை அடங்கலைன்னா அடுத்தடுத்த விவகாரங்களை கிளப்பி விட்டு அண்ணாமலைக்கு அவங்க கட்சிக்காரனே டெல்லியிலேருந்து செக் வச்சு அண்ணாமலை சைலண்ட் பண்ணி அப்படியே கட்சியை விட்டு தூக்குறது தான் பிராமண லாபியோட பிளான். அதை மத்திய அமித்ஷா போன்றவர்களும் ஏற்றுக்கொண்டு அண்ணாமலையை ஒழித்து கட்டுவதற்கு முடிவு செய்து விட்டார்கள். இனி அண்ணாமலையை தட்டி வச்சுருவாங்க. பெரிய பதவியெல்லாம் கிடைக்குமான்றது சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் உண்மையிலே அண்ணாமலை திறமைசாலி, புரியுங்களா? அண்ணாமலை அப்படி கவுத்தணும்னு பார்த்தா அண்ணாமலை ஏற்கனவே ஒத்த ஓட்டு பாஜகன்றது 4-5% கொண்டு வந்தது அண்ணாமலை தான், புரியுதா? அந்த 4-5% திருப்பி மண்ணை போட்டுட்டு திருப்பி ஜீரோ லெவலுக்கு போயிடும் அப்படின்றது தான் வருங்கால பாஜகவோட தலைவிதியாக இருக்க போகுது அப்படின்னு தான் நான் பார்க்குறோம். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, இன்னும் பல உள்குத்துகள் இருக்குது. என்ன யார் யாரெல்லாம் வந்து அண்ணாமலை ஆதரித்திருந்தார்கள், யார் யாரெல்லாம் இப்போ அண்ணாமலைக்கு செக்கு வைக்கிறாங்க, அண்ணாமலை கடந்த காலத்தில் யாரெல்லாம் காலி பண்ணாருன்றதை பற்றி தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். பல்வேறு இன்னும் நிறையா இருக்குது. அண்ணாமலை வரலாறுன்றது இந்த ஒரு 2 வருஷம்தான் பதவியில் இருந்தாப்புல, 1.5 வருஷம். ஆனால் அண்ணாமலையோட வரலாறு தமிழக அரசியலில் 15 வருடங்களுக்கு மேலே ஒரு அரசியல்வாதி இருந்தால், இன்னும் 35 வருடம் இருக்கக்கூடிய அரசியல்வாதியை விட அண்ணாமலையோட ததிநத்தங்கள் வந்து பயங்கரமான பவர்ஃபுல்லானது, நல்ல கேம் சேஞ்சர், நல்ல கேம் பிளேயரு அரசியலில். ஸோ அடுத்து அவர் என்ன ஆக போகிறாரு, என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, அவர் என்ன பண்ண காத்திருக்காங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பகுதியில் பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.